வணக்கம், இது Tamil dialogue 2.0. Bigg Boss season 8 ஆரம்பிக்க போது லாஸ்ட் வீடியோவில் தான் நான் ஒரு கண்டஸ்டண்ட்டை பற்றி சொல்லியிருந்தேன். soundarya nanjundan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டஸ்டன்ட் வர போகிறாங்க. அவங்க பேஸ் வாய்ஸில் பேசுகிறாங்க. பேஸ் வாய்ஸில் பேசுறதுனால வில்லத்தனமாக தான் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லிட முடியாது. அவங்களே கூட கலாய்ச்சிக்கிறாங்க, கமெண்ட்லலாம் கலாய்ப்பாங்க. விடிவி கணேஷ், மொட்டை ராஜேந்திரன் சார் இவங்களுடைய டாட்டரா அப்படின்லாம் கூட கேட்பாங்க அப்படின்னு. ஸோ வாய்ஸை வச்சுலாம் நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியாது. இவங்க பேரில் பார்த்தீங்கன்னா soundarya nanjundan ஃபுல் நேமு. இதில் நஞ்சு அப்படிங்கிறது வர்றதுனால, பாய்சன் அப்படிங்கிறதுனால, விஷம் அப்படின்னு வர்றதுனால, பிக் பாஸில் விஷம்னா விஷ பாட்டிலில் அந்த கேட்டகரியில் இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன. அதுக்கப்புறமா தான் ஒரு வீடியோ கண்ணில் பட்டுது. லாஸ்ட் சீசன் இவங்க வந்து இவங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தங்க உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ண வந்து இன்டர்வியூலாம் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுடைய கொலீக் ஃப்ரெண்டு வந்து விஷ்ணு. விஷ்ணுக்காக ஏதாவது உருட்டி இருந்தா கூட சரி கொலீகு ஃப்ரெண்டு அதனால உருட்டுறாங்க முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிருக்கலாம். ஆனால் அதை தாண்டி இவங்க ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க. அங்கதான் இருக்கு ட்விஸ்ட்டு. விஷ்ணு தான் என்னுடைய ஃபேவரட், ஆப்வியஸ்லி என் ஃப்ரெண்டு. விஷ்ணுவை தவிர்த்துட்டு சொல்லணும் அப்படின்னா I feel மாயா அப்படிங்கிறாங்க. மாயா தான் good player in the house, entertainment fun எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. மாயா என்டர்டெயின்மெண்ட் பண்ணாங்க, நீங்கள் பார்த்தீங்க. ஆக்சுவலாக இவங்க எப்போ இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்கன்னா டான்ஸ் மாரத்தான் நடந்தது இல்லை, அதுக்கப்புறமா தான் இன்டர்வியூவே கொடுத்துருக்குறாங்க. ஆரம்பத்தில் மாயா நல்லா இருந்தாங்க, கடைசியில தான் அந்த மாதிரி ட்விஸ்ட் அடிச்சு தப்பாக போயிட்டாங்க அப்படின்லாம் உருட்ட முடியாது. தெரியாதவங்களுக்கும் மறந்தவங்களுக்கும் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா முதல் வாரத்தில் இந்த மாயா வந்தாங்கல்ல, ஆக்சுவலாக அந்த இன்ட்ரொடக்ஷன் எபிசோட்ல நான் கூட பாராட்டி தான் சொல்லியிருந்தேன், கிளவுன் டாக்டர் இவங்க அப்படின்லாம் கூட ஆர்டிக்கல் படிச்சதுனால டாப் 5ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே நேரத்தில் நெகட்டிவ் சைட் பார்த்தீங்கன்னா மீட்டு அலிகேஷன் ஒன்று இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். பாசிட்டிவாக தான் பார்த்தோம். ஆனால் உள்ள வந்து இவங்க பண்ண சம்பவம்லாம் வேற இல்லை. முதல் வாரத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க்கு இங்கே தம்ஷராஸ் மாதிரி விளையாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ் வந்து ஆக்ஷனில் க்ளூ கொடுத்துட்டு இருக்கிறாரு. இவங்க கண்டுபிடிக்கணும். க்ளூ கொடுக்கறதுக்கு அவர் வந்து கண்ணை சைவில் ஒன்று சொல்ல ட்ரை பண்ணுறாரு. டாஸ்க் முடிகிற வரையும் அமைதியாக இருந்தவங்க அதுக்கப்புறமா வந்து என்ன கண்ணால சைகள்லாம் காட்டுற, இந்த மாதிரி ஆளெல்லாம் பார்த்தா கல் எடுத்து அடுக்க சொல்லி எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படின்லாம் வேற இவங்க சொன்னாங்க. எப்படி கல் எடுத்து அடிக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்களாம் டாஸ்கில் பண்ணதுக்கு. சரி, நமக்கு டெலிகாஸ்ட் பண்ணல போல இருக்கு, உள்ள கூட ஏதாவது இருந்தாலும் பண்ணிட்டானா அப்படின்னு கூட நான் யோசிச்சிருந்தேன், அப்போ பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்டஸ்டன்ட் சொன்னதை வச்சு பிரதீப்பை பற்றி, பிரதீப் வந்து சைக்கோ, ஸ்மால் பாஸ்ல என்ன போக சொல்றாங்க, என்னெல்லாம் இருக்க முடியாது சார். அதுக்கப்புறமா வாக் அவுட் பண்ணவர் தான் பவா செல்லதுரை.
இவங்க அவர்கிட்டயே போயிட்டு என்னால் இங்கே இருக்க முடியாது சார், நான் கிளம்பிடுவோம் சார், அங்கே வந்து கிச்சன் இருக்குது சார், கிச்சனில் சில பல ஐட்டம்லாம் இருக்குது சார், என்ன வேணால் நடக்கலாம் சார், எப்படி வேணால் நடக்கலாம் சார் அப்படின்லாம் வேற உருட்டுனவங்க இவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதீப் கிட்ட வந்து அண்ணன் தங்கச்சி ட்ராமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜென்ட் கேங், அதாவது புள்ளி கேங், அவங்களுக்கு ஏஜென்ட் கேங் பேர் வச்சுக்கிட்டாங்க. இந்த புள்ளி கேங்லாம் ஒன்றா சேர்ந்து என்னடா இவன் தொடர்ந்து கைத்தட்டெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறான், மாசா போயிட்டு இருக்கிறான், இவனை காலி பண்ண முடியாது போல இருக்கு, இவனை காலி பண்ணாதானே நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, அப்புறம் எதுக்கு நம்ம விளையாடணும், இவன் ஜெயிக்கிறதுக்கு நம்ம எதுக்கு விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்லாம் போட்டு அவன் மேலே இல்லாத பொல்லாத அலிகேஷன்லாம் எடுத்துட்டு வந்து வச்சாங்க. இதுல எல்லாரையும் போய் கன்வின்ஸ் பண்றாங்க. கன்வின்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா என்கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கல அப்படின்னு யாராவது சொன்னா, இல்ல இல்ல உனக்கு தெரியாது, உங்ககிட்டயும் அப்படிதான் நடந்திருப்பான் அப்படின்லாம் அவங்க மூளையில விதைச்சவங்க இவங்க. இது மட்டுமே இல்லைங்க, ஆரம்பத்திலேயே பார்த்தோம், நிக்சன் வந்து பெருகிட்டு இருக்கும்போது மாஸ்க் இருக்கா டஸ்டா இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு இன்னர் எடுத்து காட்டி ப்ராப்பர்ட்டி வச்சு காமெடி ஜான்ராலாம் பண்ணவங்க இவங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த பிறகும் இவங்க குட் கண்டஸ்டன்ட் இந்த ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரால சொல்ல முடியுதுன்னா அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? அதாவது பேஸ் வாய்ஸை வச்சு இவங்க எப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, சொல்லிட முடியாது. ஆனா இவங்க பேசுனதை வச்சு சொல்லலாம்ல. அதாவது இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சில கண்டஸ்டன்ட் வெளியே இருக்கும்போது உள்ள வந்து நெகட்டிவா வாயை விட்டு வார்த்தையை விட்டு அடி வாங்குறது வேற. உள்ள வர்றதுக்கு முன்னாடியே சில பேர் சம்பவம் பண்ணிட்டு வருவாங்க, சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அபிஷேக், கூல் சுரேஷ் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அடி வாங்கினாங்க. அதுல அதிகமாக அடி வாங்கினது அப்படின்னா அபிஷேக்கை தான் சொல்லணும். கமல் சாரை பத்தி எக்கச்சக்கமாக வெளியே பேசிட்டு அப்படி உள்ள வந்ததும் பார்த்தீங்கன்னா அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. இவங்க உள்ள வர்றதுக்கு முன்னாடியே இந்த கிளிப்பெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதுல இவங்க ஃப்ரெண்டுன்றாங்கல்ல, அந்த ஃப்ரெண்டை கடைசி டைம்ல எல்லாம் கழுவி கழுவி ஊத்துனாங்க, கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுன்னு இருந்தாங்க. அது மட்டுமே இல்லை, மாயா தொடர்ந்து யூஸ் பண்ணது அந்த விமன் கார்டு. விமன் கார்டு எடுத்து விமன் சேஃப்டி, விமன் சேஃப்டி இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டே வந்து கடைசியில அர்ச்சனா அந்த விசித்ராவை பார்த்து இவங்களால இங்க விமன் சேஃப்டி இல்லை அப்படின்லாம் சொன்ன ஆட்கள் தான் இவங்க. கமல் சார் பேருங்க 6 சீசனா இருந்த பேர் 7வது சீசன்ல மொத்தமா காலியானது காரணமே இந்த புள்ளி கேங்கின் தலைவி அந்த மாயாவால தான். மாயாவை பொறுத்தவரை சொல்லணும்னா கண்ணாடியில தன்னுடைய உருவத்தையே பார்த்து இந்த கண்டஸ்டன்டால விமன் சேஃப்டி இல்லை அப்படின்னு மட்டும் தான் சொல்ல, ஆக்சுவலா அதை வேணா அவங்க சொல்லியிருக்கலாம். அப்படிப்பட்ட கண்டஸ்டன்ட்டை பார்த்து ஒருத்தங்க வந்து குட் பிளேயர் இந்த ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னா இவங்களுடைய பிளே எந்த மாதிரி இருக்கும்? நிச்சயமா விஷ பாட்டில தான் இருக்கணும். இந்த சீசனுடைய ஒன் அண்ட் ஒன்லி விஷ பாட்டில் இவங்க தான் அப்படின்லாம் அவசரப்பட்டு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லலாம், ஒன் ஆஃப் the விஷ பாட்டில் நிச்சயமா இவங்கள தான் இருப்பாங்க. இப்பவே பிக் பாஸ் ரசிகர்கள்லாம் ரெடி ஆயிட்டாங்க இந்த கண்டஸ்டன்ட்டை வச்சு செய்யறதுக்கு. இந்த கண்டஸ்டன்ட் பத்தி, இந்த சம்பவங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.